அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அன்பு தமிழர்க்கு என் மறுவணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு கவிஞனை பற்றி பேச இருக்கிறோம். ஆனால் அவன் எழுதிய கவிதை இங்கு பாடுபொருள் அல்ல, கவிதை விவாத பொருள் அல்ல. கவிதையை, அவன் எழுதிய கவிதையை பற்றி நாம் ஒன்றும் பேசப் போவதில்லை. ஆனால் அந்த கவிதையை, அவன் எழுதிய கவிதையை அடித்தளமாக கொண்டு அந்த கவிஞன் யார் என்பதையும் அவனுக்கு இருந்த ஆளுமையை பற்றியும் நாம் விவாதிக்கப் போகிறோம். ஒரு கவிஞன் இருந்தான். அந்த கவிஞன் வாழ்ந்த காலகட்டம் என்ன தெரியுமா? 19ஆம் நூற்றாண்டு இறுதி, 20ஆம் நூற்றாண்டின் துவக்கம். அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த மனிதன் அவன் உப்புக்கும் புளிக்கும் கஷ்டப்பட்டுதான் வாழ்க்கையை வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கை அமைதியான நதியில் சென்ற ஓடம் இல்லை. மிக கஷ்டத்திலும் மிக பிரச்சனையிலும் சிக்கி தவித்தான். அவன் பிறந்த சில வருடங்களிலேயே தாயை இழந்து விட்டான். அவனுக்கு ஒரு பெண்ணின் மீது காதல் இருந்தது. ஆனால் அவனுடைய தந்தை அவனை வேறோர் பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்தார். காதல் தோல்வி அடைந்தது. அவனுடைய வீட்டில் ஒரு தொழிற்சாலை இருந்தது. அந்த தொழிற்சாலை ஆங்கிலேயரின் சதியால் இடித்து மூடப்பட்டது. குடும்பம் கடனில் போய் விழுந்தது. இந்த பிரச்சனையை தாங்க மாட்டாமல் அவனுடைய தந்தை சோகத்தில் வீழ்ந்து மாண்டு விட்டார். அவனுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை. மனைவி பிறந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். அதன் பிறகு 16வது வயதில் அவன் உறவினர் வீட்டில் சென்று வாழ்ந்தான். அவனுக்கு மன்னரிடம் வேலை பார்க்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. எப்படி இருந்திருக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கு? பணம் ஈட்ட நல்ல வாய்ப்பு இல்லையா? ஆனால் அவன் சிறிது நாட்கள் வேலை பார்த்துவிட்டு, ஒரு வருடம் வேலை பார்த்துவிட்டு, இந்த வேலை எனக்கானது அல்ல என்று தூக்கி எறிந்து விட்டு வந்து விட்டான். அவன் 3 மாதம் 10 நாள் தமிழாசிரியராக வேலை பார்த்தான். அதன் பிறகு அவனுடைய 16வது வயதில் துவங்கி கிட்டத்தட்ட 39 வயது வரை வாழ்ந்திருக்கிறான். 12 பத்திரிகைகளில் பத்திரிகையாளனாகவே வாழ்ந்து முடிந்திருக்கிறான். அவன் இறந்த பொழுது மருந்து வாங்க காசில்லை. ஆனால் தமிழ் இலக்கிய வரலாற்றிலே தனக்கென்று ஒரு வரலாற்றை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறான். ஒன்றுமே இல்லாத ஒருவனுடைய வாழ்க்கையின் எழுதப்பட்ட படைப்புகள் ஒவ்வொன்றிலும் அக்னியாக வெளிப்படுகின்றன. கவிதைகள் ஆங்காரமாக இருக்கின்றன. ஒன்று கூட அவன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி விவாதிக்கவோ அழுகவோ கதறவோ இல்லை. யார் அந்த கவிஞன்?
அந்த கவிஞன் தான் பாரதி. சாகித்ய அகாதமி என்ற பதிப்பகம் வெளியிட்ட நூல் புதிய தமிழிலக்கிய வரலாறு. புதிய தமிழிலக்கிய வரலாறு என்ற நூலின் மூன்றாம் பாகத்தில் 221ஆம் பக்கத்தில் ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். என்ன தலைப்பு தெரியுமா? பாரதி யுக கவிஞர்கள். ஒரு கவிஞன் வாழ்ந்த காலத்திற்கே அவனுடைய பெயரை சொல்லி பாரதி யுகம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் அவன் எந்த அளவிற்கு 39 ஆண்டுகளுக்குள் தன் முத்திரையை பதித்து விட்டு சென்றிருக்கிறான். யார் அந்த பாரதி? ஏன் அந்த ஆளுமை அவனுக்குள் இருந்தது? அவன் வாழ்க்கையை எப்படி பார்த்தான்? எதனால் அவன் பாரதியானான்? இதுதான் இன்றைக்கு பேசுபொருள். ஒரு காடு இருந்தது. அந்த காட்டிலே இடி இடித்து மழை பொழித்து கொண்டிருந்தது. எல்லா பறவைகளும் கூடுகளுக்குள் தஞ்சம் அடைந்தன. ஆனால் ஒரு பறவை மட்டும் தன் சிறகை விரித்து பறந்து மேகங்களுக்கு மேலே மழையில் நனையாமல் பறந்து கொண்டிருந்தது. அந்த பாரதி கழுகை போன்றவன். அந்த மேகங்களுக்கு மேலாய் பறக்கும் கழுகின் சக்தி பாரதிக்குள் இருந்தது. ஒரு சமீபத்திலே இந்தியாவிலிருந்து மருதன் பசுபதி என்ற திரைப்பட இயக்குனர் சிங்கப்பூருக்கு வந்திருந்தார். அப்பொழுது அவரோடு ஒரு உரையாடல் நடந்தது. அவர் பேசினார். அவர் பேச்சின் துவக்கம் முதல் அவரிடம் நாங்கள் சில கேள்விகளும் கேட்டோம். நாங்கள் எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்தது வரை ஒரு விஷயத்தை அவர் திரும்ப திரும்ப கூறினார். அது என்னவென்றால் அபத்தம். மனித வாழ்க்கை அபத்தமாக இருக்கிறது. மனித வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது. மனித வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எப்படி ஒரு கலைஞன் எடுத்து கூறுகிறான், தன் படைப்பில் விவரிக்கிறான் என்பதை பற்றி அவருடைய பேச்சு இருந்தது. இதை அவர் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தார். அப்படி அபத்தத்தில் வாழ்கிற ஒரு கலைஞன் தன்னுடைய படைப்பில் பேசுகிற பொழுது அபத்தத்தை பற்றி தான் பேச முடிகிறது. ஆனால் இந்த கழுகு இருக்கிறதே, இந்த கழுகு தன்னுடைய சிறகை மேகங்களுக்கு மேலாய் விரித்திருக்கிறது. நமக்கு ஒரு திரைப்பட இயக்குனர் தெரியும், பாலா என்று நினைக்கிறேன். அவர் பிதாமகன் போன்ற படங்களை எல்லாம், பிதாமகன், நந்தா போன்ற படங்களை எடுத்திருக்கிறார். அந்த படங்களில் எல்லாம் அவருடைய கதாநாயகர்கள் மிகவும் அபத்தமாக, மிகவும் எளிமையானவர்களாக, இல்லாதவர்களாக, தாழ்மையானவர்களாக சித்தரிக்கப்படுவார்கள், பிரச்சனைக்குரியவர்களாக இருப்பார்கள். இதற்கு காரணம் அந்த பால திரைப்பட இயக்குனர் பாலா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், அபத்தங்கள், அதன் காரணமாக அந்த படைப்புகளும் அப்படி வெளியாகின்றன. ஆனால் இந்த யதார்த்தத்தை, இந்த விதியை உடைத்திருக்கிறான் பாரதி. அவனுக்குள் என்ன இருந்தது?
அவன் ஒரு மண் என்று நினைக்கிறேன் நண்பர்களே. அவன் ஒரு மண். அவனுக்குள் ஒரு மண் இருந்தது. மண்ணின் திணிப்பு இருந்தது, திணிவு இருந்தது, திண்மை இருந்தது. பொதுவாக தத்துவவாதிகள் சொல்லுவார்கள், 30 வயசுல எல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, 50 வயதை கடக்கும் பொழுது உங்களுக்குள் வெறுமை இருக்கும், மரணத்தை பற்றிய பயம் இருக்கும், இதற்கு மேல் என்ன ஆகும் வாழ்க்கை என்கிற எண்ணம் இருக்கும், அப்பொழுதுதான் ஆன்மீகம் தேவைப்படும் என்று. ஆனால் பாரதி இப்படி சாதாரண மனிதன் அல்ல, தத்துவத்தை தேடினான். ஆனால் அவன் வாழ்க்கைக்கு மரணத்திற்கு பயந்து கொண்டு தேடவில்லை. அவன் கூறினான், காலா உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன், என்றன் காலருகே வாடா, சற்றே உன்னை நான் மிதிக்கிறேன். இந்த ஆங்காரம் அவனுக்குள் இருந்தது. ஏனென்றால் அவன் ஒரு மண், அவன் ஒரு காற்று. நண்பர்களே, பாரதி ஒரு காற்று. காற்று மாட மாளிகைகளையும் கூட கோபுரத்தையும் தாழ்ந்த குடிசையையும் வேறு வேறாக பிரித்து அங்கு ஒரு மாதிரி இங்கு ஒரு மாதிரி என்று செயல்படாது. அவனுடைய படைப்பிலே ஆணையும் பெண்ணையும் வைக்கும் பொழுது சமத்துவத்தை பேசுகிறான். உயர்ந்த ஜாதியையும் தாழ்ந்த ஜாதியையும் பார்க்கும் பொழுது அங்கு சமூக நீதியை பற்றி பேசுகிறான். அவன் காற்றாக தன்னை உருவகப்படுத்தியிருக்கிறான், ஒரு காற்றாக இருந்திருக்கிறான். பெண்ணை பற்றி சொல்லும் பொழுது பெண் தாழ்மையானவள், பெண் மிகவும் மென்மையானவள், அவளை போற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் கூறவில்லை. பாஞ்சாலி சபதத்திலே பாஞ்சாலியின் கூற்றாக விலாசு விலாஸ் என்று விளாசி இருக்கிறான். அப்படி என்றால் கற்பு நிலை என்று சொல்லும் பொழுது கற்பு நிலை என்று வந்தால் இரு கட்சிக்கும் அகுதை பொதுவில் வைப்போம் என்று பாடினான் என்றால் பாரதி ஒரு காற்று. பாரதிக்குள் காற்று இருந்தது. பாரதி தான் தொட்ட கவிதைகளில் எல்லாம் ஆங்காரத்தை வெளிப்படுத்தினான். சுதந்திரத்தை பற்றி பாடினான். அடிமைப்பட்டு கிடக்கிறது நாடு, மக்கள் கதறிக் கொண்டிருக்கிறார்கள், சுதந்திரத்தை பற்றி கவிதை எழுத வேண்டும். சாதாரணமாக ஒரு கவிஞன் என்ன செய்திருப்பான், எப்படி யோசித்திருப்பான்? நாட்டில் இருக்கிற பிரச்சனை, மக்களிடம் இருக்கிற பொருளாதார குறைவு, பசி, பட்டினி. இல்லை, இல்லை, இல்லை. கவிஞன் பாரதியாக உருவான பொழுது அவன் தன்னை புதிதாக சமைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் அடிமைத்தனத்தை பற்றி, சுதந்திரத்தை பற்றி கவிதை எழுதுகிறான். அப்பொழுது அவனுக்கு சொற்கள் இல்லை. சொற்கள் இல்லாமல் போனால் என்ன, அவனே உருவாக்கி கொண்டான். கவிதையின் ஆரம்பம் முதல் முடிவு வரை கவனித்து பாருங்கள். அவன் சொல்லுகிறான், அக்னி குஞ்சு, பறவை குஞ்சு கேள்விப்பட்டிருப்போம். பறவை குஞ்சு இருக்கிறது, கோழி குஞ்சு இருக்கிறது, ஆனால் எங்கே இருக்கிறது அக்னி குஞ்சு? அவன் உருவாக்கி கொண்டான் நண்பர்களே, அவன் உருவாக்கி கொண்டான். அதனால் தான் அவன் பாரதியானான்.
அந்த கவிதையின் ஆரம்பம் எப்படி இருக்கிறது, முடிக்கும் போது என்ன சொற்களோடு முடிக்கிறான் பாருங்கள். அக்னி குஞ்சொன்று கண்டேன், சுதந்திரத்தை பற்றி உருவகப்படுத்துகிறான். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கிடை காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ தத்தரிகிட தத்தரிகிட தித்தோ. கவிதை கவிதை வாளெடுத்து போர் புரிந்திருக்கிறான். அவன் நெருப்பானான். நெருப்புக்குள்ளே நீர் இருந்தது. அந்த நீர் குளிர்ந்திருந்தது. அவனுக்குள் ஒரு குளிர்ச்சி இருந்தது. என்ன குளிர்ச்சி தெரியுமா? பார்க்கும் விழி பாயும் ஒளி நீ எனக்கு, பார்க்கும் விழி நான் உனக்கு, தோயும் மது நீ எனக்கு, தும்பியடி நான் உனக்கு. காதலில் கனிந்து அவன் வாழ்ந்திருக்கிறான். நெருப்பு மட்டுமில்லை, அவனுக்குள்ளே நீரும் இருந்தது. அவன் ஒரு ஆகாயம். ஆகாயத்திலே இந்த பிரபஞ்சங்கள் விரிந்த நெபுலாக்கள், நட்சத்திரங்கள், சூரியன்கள் விரிந்த பிரபஞ்சம் இருந்தது. அவன் தன்னை பிரபஞ்சமாக்கி இருக்கிறான். அதனால்தான் வீட்டிலே உலையிலிட அரிசி இல்லை, மனைவி அரிசியை கடன் வாங்கி வைத்திருக்கிறாள். அவன் உப்புக்கும் புளிக்கும் கவலைப்படவில்லை, அபத்தங்களை பாடிக்கொண்டிருக்கவில்லை, அபத்தங்களை வெளியிடவில்லை. அந்த அரிசியை எடுத்து முற்றத்தில் இருந்த குருவிக்கு வீசி தத்துவத்தை கூறினான். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று சிரித்து கழித்திருக்கிறான் என்றால் அவன் பறந்து விரிந்த ஆகாயம். எப்படி ஆனான்? அவனால் எப்படி கழுகாக முடிந்தது? எப்படி நெருப்பாக முடிந்தது? எப்படி ஆகாயமாக முடிந்தது? ஏன் நீராய் குளிர்ந்தான்? எப்படி மண் போன்று திணித்த உள்ளத்தை கொண்டிருந்தான்? ஏனென்றால் ஒரு பொன்மொழி ஒன்று உண்டு, நம் தலைக்கு மேலே பறவை பறப்பதை நம்மால் தடுக்க முடியாது, ஆனால் உன் தலையில் கூடு கட்டுவதை உன்னால் தடுக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவதை நம்மால் தடுக்க முடியாது, ஆனால் அந்த எதிர்மறையான எண்ணத்தை தடுத்து நேர்மறையாக்க முடியும். அவன் இறந்த பொழுது அவன் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை அவன் உடலில் மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை கூட இல்லை. ஆனால் 221ஆம் பக்கத்தில் புதிய தமிழிலக்கிய வரலாறு என்ற நூலில் அவன் எழுதப்பட்டிருக்கிறான் பாரதி யுகம் என்று. இந்த முத்திரையை பதித்துவிட்டு சென்றிருக்கிறான். சாதிப்பதற்கும் வயதிற்கும் சம்பந்தமில்லை. வள்ளலார் தன்னுடைய சொற்பொழிவை தொடங்கி ஆன்மீகத்தை அதிர வைத்த பொழுது வள்ளலாருக்கு 10 வயது. பாரதிக்கு பாரதி என்ற பட்டம் கிடைத்த பொழுது 11 வயது.
படையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வழிநடத்திய பொழுது அலெக்சாண்டருக்கு 16 வயது. மாதா கோயிலில் தொங்கவிடப்பட்டிருந்த மணிவிளக்கை கண்டு நாடிமானியை கண்டுபிடித்த பொழுது கலிலியோவிற்கு 17 வயது. சாதிப்பதற்கும் வயதிற்கும் சம்பந்தமில்லை. நம் தலைக்கு மேலே பறவை பறப்பதை நம்மால் தடுக்க முடியாது, ஆனால் தலையில் கூடு கட்டுவதை தடுக்க முடியும். ஒன்றை கூறி முடிக்கிறேன் நண்பர்களே. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப் பின் மாயும் வேடிக்கை மனிதரைப் போலே வீழ்வேன் என்று நினைத்தாயோ. நன்றி.